Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹ். Ayisha Hijabs Collectionல வாயில் cotton shawl தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். நம்ம cotton shawl, ஜோடி ஷாலு வந்து நம்ம வீடியோ போட்டிருந்தோம். போட்டு ஃபுல்லாக முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம மறுபடியும் Restock பண்ணியிருக்கோம். இப்போ வந்து வேறு வேறு டிசைனில் கொஞ்சம் டார்க் கலர்ஸ் சேட்டு நம்ம மொதல் பார்த்துருந்தோம்ல, அது மாதிரியே கலர் சேட்டில் வந்து நமக்கு வந்திருக்கு. இதில் உள்ள மாடல்ஸ் வந்து பார்ப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா மொதல் வந்து நம்ம வேறு டிசைன்ஸ் வந்து நம்ம வந்து சேல் பண்ணணும். இப்போ வந்து அப்படியே வேறு வேறு டிசைனில் வந்திருக்கு. இதோட நீளம் அகலம் பார்த்தீங்க அப்படின்னா 4 மீட்டர் ஜோடி ஷாலு. பாருங்கள், நீளம் அகலம் நல்லா பெருசாக இருக்கும் உங்களுக்கு. இதோட ஃபேப்ரிக்குமே பியூர் காட்டன் சூப்பராக இருக்கும். நமக்கு வந்து போன வட்ட வீடியோவில் போட்டு நல்ல சேல்ஸ் அல்ஹம்துலில்லாஹ் ஃபுல்லாக போயிடுச்சு. அடுத்து நிறையா பேர் மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க. நம்ம வந்து அவங்களுக்கு கொடுக்க முடியலை, ஏன்னா ஸ்டாக் வந்து கிளியர் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் நமக்கு வந்து இது வந்துச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் பார்த்துட்டு இன்னுமே நிறையா பேர் கேட்குறாங்க, இது என்ன ஷாலு என்ன ஷாலு, ஜோடி ஷால்னா என்னன்னு தெரியலை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே நிறையா பேர் அந்த டவுட்டை கேட்டுகிட்டே இருக்காங்க. ஜோடி ஷால்னா பாருங்க, இந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்டரில் வந்து இந்த மாதிரி ஜாயின் பண்ணியிருப்பாங்க. இதில் வந்து நீங்கள் கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணும்போது உங்களுக்கு ஒரே கலரில் 2 பீஸ் கிடைக்கும். இது 2 மீட்டரு. இது வந்து மொத்தம் 4 மீட்டர் ஷாலு. நீங்கள் கட் பண்ணி எடுக்கும்போது இது 2 மீட்டரு, இது 2 மீட்டரு. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து 2 ஷால் கிடைக்கும். இதுதான் வந்து jodi Cotton. இது வந்து ஆல்ரெடி நம்ம சேல் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். புதுசாக பார்க்குறவங்க வந்து இது என்ன ஷாலு எப்படி இருக்கும், ஜோடினா எப்படி இருக்கும் அப்படின்ற டவுட்டு இன்னுமே நமக்கு வந்து நிறையா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக மட்டும்தான் நம்ம வந்து இந்த மாதிரி விளக்கம் கொடுத்தோம். இதில் வந்து 5 கலர் செட்டு வரும். எல்லாமே டார்க் கலர் சேட்டு தான். இது வந்து நம்ம குரூப்பில் போட்டு உடனே முடிஞ்சிரும். நமக்கு நல்ல சேல்ஸு அல்ஹம்துலில்லாஹ். இந்த மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து நம்ம அடுத்த டிசைன் பார்த்தோம் அப்படின்னா ஒயிட் பேஸில் வந்து கலர் பூ போட்டது. இது வந்து உங்களுக்கு மாவு பிரிண்ட் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஃபுல்லாகவே அந்த ஷாலில் உள்ள டிசைன் தான்.
பாருங்க, இது வந்து நிறைய பேர் வந்து ஒயிட்டில் பூ போட்டு கேட்டிருந்தாங்க. இது ரமலான் மாதம் நெருங்கிட்டதுனால நமக்கு வந்து நிறைய பேர் இன்னுமே கேட்டுகிட்டே தான் இருக்காங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஷால் வேணும்னா சீக்கிரம் சேல் பண்ணுறதுக்கு புக் பண்ணிக்கோங்க. நம்ம ரீட்டைலுமே கொடுத்துட்ருக்கோம். ரீட்டைலுமே உங்களுக்கு வந்து ஜோடியாக தான் வரும். நிறையா பேர் வந்து சிங்கிளாக கட் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. இது வந்து நம்ம சிங்கிளாக கட் பண்ணுறது இல்லை, ஜோடியாக தான் வரும். வேணும் அப்படின்னா ரீட்டைல் ப்ரைஸும் கம்மி தான். நீங்கள் வாங்கி நீங்கள் கட் பண்ணி அதை 2 ஷாலாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இருக்கும். இதுலேயுமே 5 கலர் வரும். இதில் வந்து அடுத்த டிசைன் பார்த்தோம் அப்படின்னா இதுவும் வந்து டார்க் கலர் ஷர்ட்டு தான். டிசைன் வந்து நம்ம வேறு வேறு டிசைன் வந்து லான்ச் பண்ணிட்டு தான் இருக்கோம். இது ஃபுல்லாக 4 மீட்டர் காட்டன். 4 மீட்டர் காட்டனுக்கு தான் அதிகமான என்கொயரி இருக்குது. அதனால நம்ம இந்த வட்டம் 380 இறக்காமல் ஃபுல்லாக 4 மீட்டர் காட்டன் தான் இறக்கியிருந்தோம். இதுலேயுமே கலர்ஸு 5 கலரு. இதில் வந்து 5 கலர் செட்டு தான் வருது 4 மீட்டர் காட்டனில். உங்களுக்கு இந்த காட்டன் வந்து பியூர் காட்டனு, பாலிஸ்டர் எதுவுமே மிக்சடு கிடையாது. அதாவது லைட்டாக மொட மொட போட காட்டன் இருக்கும்ல, பியூர் காட்டனு, அந்த மாதிரி ஃபேப்ரிக் வந்து சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் டிசைன் பார்த்தோம் அப்படின்னா இது வந்து நம்ம போன தடவையும் இந்த டிசைன் லான்ச் பண்ணியிருந்தோம். இந்த டிசைனில் அதிகமான என்கொயரிஸ் இருந்துச்சு. அதனால நம்ம இந்த வட்டமும் இந்த டிசைன் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி டிசைன் வேணும் வேணும்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இது போன வீடியோலே காமிச்ச டிசைனு நினைக்காதீங்க. போன வீடியோவில் போட்டது வந்து அப்பயே முடிஞ்சுச்சு எங்களுக்கு. 2 நாள் தான் நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது. இந்த டிசைன் வந்து நம்ம மறுபடி மறுபடி என்கொயரி வந்ததுனால மறுபடியும் லான்ச் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி நிறையா பேர் வந்து ரேட்டு நீங்கள் வந்து வீடியோவில் சொல்லுங்கள், வீடியோவில் சொல்ல மாட்டேறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. அது மாதிரி கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க.
நம்ம வந்து ஹோல்சேல் ரேட்டு எப்பயுமே நம்ம வந்து வீடியோவில் சொல்லலை. நாங்கள் சொல்லிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நம்ம இப்போ சொல்கிறதில்ல. ஏன்னா வியாபாரிகள் வந்து பாதிக்கப்படுறாங்க அப்படின்ற காரணத்தினால நம்ம இப்போ வர்ற வீடியோக்களில் எதுலேயுமே ரேட்டு சொல்கிறதில்ல. ஆனால் நீங்கள் மறுபடியும் ரேட்டு வந்து சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு கேட்குறீங்க. நீங்கள் எதுவாக இருந்தாலும் இன்ஷால்லா நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். நீங்கள் வந்து கால் பண்ணுறதை விட, ஏன்னா நாங்கள் வந்து ரொம்ப பிஸியாக இருந்தோம் அப்படின்னா கால் வந்து நிறைய பேருக்கு அட்டன் பண்ண முடியாமலே போயிடுது. நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. சேவ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கொஞ்சம் லேட் ஆனாலும் அந்த பிஸியான நேரங்களில் கொஞ்சம் டிலே ஆகும். அப்படி டிலே ஆகும்போது நம்ம கண்டிப்பாக கொஞ்சம் நேரம் கழிச்சுனாலும் நம்ம ரிப்ளை கொடுத்துருவோம். அதிகமாக ஃபோன் கால்ஸு வந்தாலும் நமக்கு ஒரு குறிப்பிட்ட கால்ஸை தான் நம்மளால் அட்டன் பண்ண முடியுது. அதிகமான கால்ஸை வந்து அட்டன் பண்ண முடியல. அதனால் உங்களுக்கு வந்து பதில் வேணும் அப்படிங்கிற போது நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்குரிய பதில் வந்து வரும் இன்ஷா அல்லாஹ். அதுக்கடுத்து இந்த ஜோடி காட்டனில் அடுத்த டிசைன் பார்த்தோன்னா இந்த மாதிரி ஒரு டிசைன் வந்திருக்கு. இது ஃபுல்லாக 4 மீட்டர் காட்டன் தான். இதுலேயுமே உங்களுக்கு வந்து 5 கலர் வரும். இந்த மாதிரி இருக்குது, கட்டாவே இருக்குது. கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து நம்ம குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். இன்ஷால்லா லிங்க் தேவைப்பட்டுச்சுனாலும் நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கங்க. அதில் கலெக்ஷன் வரும். அதிலேருந்து பார்த்து கூட நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஷால் அதிகமாக ரன் ஆகிறது வந்து ரமலான் மாத தொழுகை ஷால் வந்து gift கொடுக்கணும் அப்படின்றவங்க அதிகமாக வாங்குறாங்க. இன்ஷால்லா நீங்களும் ரமலான் மாதத்தில் சதக்கா செய்யணும், தொழுகைக்கான ஷால் கொடுக்கணும், gift கொடுக்கணும் அப்படின்னா தாராளமாக இந்த மாதிரி ஷால் வாங்கி நீங்கள் அவங்களுக்கு வந்து கொடுக்கலாம். இந்த ஷால்ஸ் வந்து தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நமக்கு மெசேஜ் அனுப்புங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.